தம்பியும் சுப்பம்மாள் என்கிற தங்கையும் இருந்தனர். கொடுமுடி பாலாம்பாள் சுந்தராம்பாள் என்பதின் சுருக்கமே கே பி சுந்தராம்பாள் ஆனது. சிறு வயதிலேயே தந்தையை இழந்த கே பி சுந்தராம்பாள் தனது தாய் மாமனான மலைக்கொழுந்து என்பவரின் வீட்டில் வசித்து வந்தார். இவரின் அம்மா பாலாம்பாள் அந்த வீட்டில் வீட்டு வேலைகள் செய்து வந்தார். வறுமையின் கொடுமையை தாங்க முடியாத இவரின் தாயார் குழந்தைகளுடன் தானும் சேர்ந்து ஆற்றில் குதித்து தற்கொலை செய்ய முயற்சித்தார். குழந்தைகள் மூவரும் ஓவென கதறி அழுததால் மனம் மாறி வீடு திரும்பினார். பள்ளிக்கு செல்வதற்கு கூட பணமில்லாததால் நான்காம் வகுப்போடு படிப்பை நிறுத்திவிட்டு கோவைக்கும் கொடுமுடிக்கும் இடையே ஓடும் ரயிலில் ஏறி தனது வெண்கல குரலால் ரயிலின் சத்தத்தையும் மீறி பக்தி பாடல்களை பாடி கேட்பவர்கள் மனம் விரும்பி தரும் காசுகளை பெற்றும் கோயில்களில் நடக்கும் திருவிழாக்களில் பாடியும் தனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து வாழ்வு நடத்த தொடங்கினார். தனது இனிமையான குரலின் மூலம் அனைவரையும் ரசிக்க வைத்த இவருக்கு அந்த பகுதியில் ரசிகர் கூட்டமும் உருவானது. ஆண்டிப்பட்டி ஜமீன்தார் இவரை வரவழைத்து பாடச் சொல்லி மகிழ்ச்சியில் தங்கச் சங்கிலியும் பட்டாடையும் போர்த்தி ஊக்குவித்தார். இவரின் கம்பீரமான குரலை அறிந்த வேலுநாயர் நாடக குழுவினர் தங்களது நல்லத்தங்காள் என்ற நாடகத்தில் நடிக்க வைத்தனர். எட்டு வயது சிறுமியாக இருந்த சுந்தராம்பாளுக்கு தனது நிஜ வாழ்க்கை போலவே கிணற்றில் தள்ளப்படும் குழந்தைகளில் ஒருத்தியாக அந்த நாடகத்தில் நடித்ததால் பார்த்தவர்களின் கண்ணீரையும் கைத்தட்டல்களையும் பெற்றார். அதன் பிறகு நல்லத்தங்காளின் மூத்த மகனான ஞானசேகரன் என்ற ஆண் வேடமிட்டு தனது கடந்த கால வாழ்க்கை போலவே